ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchi பலன்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மூ ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த sukra பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். மீன ராசி அன்பிற்குரிய மீன ராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் தூக்கத்தை கெடுத்தாரு. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா தூக்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவோம், நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுனால ஏன் தூக்கத்தை கெடுத்தாருன்னா, சுக்கிரன் சனி சேர்க்கை, அபவாத பெயர் அல்லது செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்குமோங்கிற பயத்தில் இருப்பீங்க, அல்லது செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குன்னு கவலையில் இருப்பீங்க, வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்குள்ள வராரு. ராசியில வந்து உச்சபலத்தை அடைகிறார். அஷ்டமாதிபதி உச்சபலத்தை அடையிறதுனால உங்களுக்கு கெடுதல் வருமா, எதிரி பலம் பெறுவாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. எதிரிகள் தொடுத்த வழக்கில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள், கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சா கூட உங்க பேர்ல நல்ல பேர் வரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலகட்டம் ஆரம்பம். இதுல மூணாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் ராசியில உச்சமடைகிறாரு. ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். இடப்பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இதுவும் குரு வந்து உச்சத்தை நோக்கி பயணிக்கிறார். ஸோ அதனால குருவுக்கும் பவர் இருக்கு, சுக்கிரனுக்கும் பவர் இருக்கு. இதன் மூலமாக எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த எதிரி உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் மூலமாக எந்த தொந்தரவும் இருக்காது. அதனால நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் திரும்பி அந்த தப்பை பண்ணக்கூடாது. இதுதான் உங்களுக்கு உண்டான தண்டனை. இப்போ நம்ம கடன் வாங்குகிறோம், எதுவும் குறிப்பாக இப்போ மீனராசிக்கு நிறைய கடன் கிடைக்கும். கடன் இருக்குது, ஏற்கனவே கடன் இருக்குது, இதில் பத்தாவதுக்கு கடன் வாங்குவீங்க. இந்த கடனை வாங்குறதுனால நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் ராசியில் இருக்கும் பொழுது வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள் உங்களை வந்து அந்த வழக்குலேருந்து விடுவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பணத்தையும் செட்டில் பண்ணிடுவீங்க, எல்லாம் ஓகே அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி கடன் வாங்கக்கூடாது. கடனை உங்கள் தகுதிக்கு மீறி வாங்கக்கூடாது, பொய் சொல்லி வாங்கக்கூடாது. இதை ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு வாய்ப்பில்லை. அதனால் நன்மைகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பார். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் தேய்பிறை சந்திரன் மன அலைச்சலை கொடுப்பார். ஆனால் மூன்றாம் இடம்ங்கிறது வந்து ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். படிப்பு மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்பில் லாபம் ஏற்படும். ஸோ படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கடல் கடந்த பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மட்டும் இல்லை, மேல் படிப்புக்கு நீங்கள் முயற்சி எடுத்து அதுலேயும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தாயாருடைய அன்பிலேயே இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் அதெல்லாம் ஓகே சார், நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா சார் அப்படின்னா எதிரிகளே பாராட்டக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அரசாங்க கௌரவம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நேரத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொற்காலத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே காலசர்ப்ப யோகம் ஏற்படுறது குறிப்பாக மீனராசிக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்கலாம், சார் பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு போகிறாரே, கெடுதல் பண்ண மாட்டாருன்னா கெடுதல் பண்ணுவார், இல்லைன்னு சொல்லலை. சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன கஷ்டத்தை கொடுத்தாரோ நஷ்டத்தை கொடுத்தாரோ அதே தான் கொடுப்பாரு. ஆனால் அதனால் பாதிப்பு இருக்காது. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். குரு நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் ட்ராவல் பண்ண போகிறாரு. இந்த ராகுவுக்கு எந்த தனிப்பட்ட கேரக்டரும் கிடையாது. இந்த ராகுவுக்கு குரு பார்வை வந்துடும். அதனால் மே மாதத்துலேருந்து உங்களுக்கு ராகுவினால் பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி, sukra peyarchi, ராகு கேது பயிற்சி, sani peyarchi எல்லாமே இந்த ஜனவரியிலேருந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அதற்கு பிறகும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் தொல்லை மட்டுமல்ல, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று சம்பந்தமான அஜீரண கோளாறு, மோஷன் போகிறதுல பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குது. கழுத்து பகுதியில் பிரச்சனை, காதில் பிரச்சனை இதெல்லாம் இருக்குன்னா, ஏன்னா சனி ராசிக்குள்ளே வரப்போகிறாரு மார்ச் மாதம். ச ராசிக்குள்ளே வந்தால் காது பிரச்சனை வரும், கண்ணு பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால. பட் இருந்தாலும் இந்த சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த வியாதி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி கெடுபலன் தராத ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான மீனராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா தேவி வழிபாடு செய்ய வேண்டும். தேவின்னா யாருன்னு கேட்டால் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறது, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கிறது, லலிதா திரிசதி படிக்கிறது, துர்கா சப்தஸ்லோகி படிக்கிறதுன்னு அம்பாளுக்கு உண்டான மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் படிச்சுட்டே இருங்கோ. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே குடியிருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.